Bihar மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் தவிர்க்க முடியாத அரசியல்வாதியா வலம் வரவர் தான் ஜனதா தளத்தோட நிதிஷ்குமார். மக்களவை தேர்தலுக்காக கட்சிகள் தங்களை தயார் செய்துட்டு இருந்த சமயத்துல இந்தியா கூட்டணிக்கு தன்னோட முழு ஆதரவையும் கொடுத்ததோட மற்ற கட்சிகளையும் இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வரதுல அதிக பங்காற்றினாரு நிதிஷ். ஆனா தன்னையே பிரதமர் வேட்பாளராக கருதி வந்த நிதிஷ்குமாருக்கு திரிணாமுல் காங்கிரஸ் தலைவர் மம்தா பானர்ஜி, ஆம் ஆத்மி கட்சி தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்டவர்கள் இந்தியா கூட்டணியை தலைமை தாங்குறதுக்கும் பிரதமர் வேட்பாளராகவும் மல்லிகார்ஜுன கார்கேவை முன்மொழிஞ்சது பெருத்த ஏமாற்றத்தை கொடுத்தது. இதை அடுத்து இந்தியா கூட்டணியில அவருக்கு ஏற்பட்ட அதிருப்தியினால பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியில தன்னை அங்கமாக்கிக்கிட்டாரு நிதிஷ். ஆனா இங்கேயும் தனக்கு முக்கியத்துவம் கிடைக்கும்னு கனவு கண்டவருக்கு ஏமாற்றமே மிஞ்சி இருக்குன்னு சொல்லலாம். அதற்கு சில காரணங்களும் இருக்கு. முதலாவதா சிதறும் சாதிய வாக்குகள். நிதிஷ்குமார் குர்மி சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு எப்பவுமே அந்த சமூக மக்கள் ஆதரவளிக்கிறாங்க. ஆனா குர்மி சமூகத்தோட கணிசமான வாக்குகள் மட்டுமே பீகாரோட வெற்றியை தீர்மானிக்க முடியாது. இது தவிர மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் மகா தலித் சமூக மக்கள் மத்தியில நிதிஷுக்கு இருக்க ஆதரவு தான் அவரை பீகாரோட தவிர்க்க முடியாத அரசியல் தலைவரா மாத்தி இருக்கு. ஜனதா தளத்தோட தேசிய கட்சிகள் கூட்டணி வைக்க முண்டியடிக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம் தான். இப்படி இருந்தாலுமே பீகாரோட ஆட்சியை கைப்பற்ற முஸ்லிம் யாதவ வாக்குகளும் பிராமணர்கள் வாக்குகளும் ரொம்பவே முக்கியம். பிராமணர்கள் பாஜகவுக்கு ஆதரவு தருவாங்க. ஆனா ஸ்டேட்ல 14% மேல இருக்க யாதவ சமூகத்தினரோட ஆதரவு ராஷ்டிரிய ஜனதா தளத்துக்கு தான். இப்படி இருந்தாலும் தொடர்ந்து கூட்டணி தாவி வரதால நிதிஷ்குமார் மேல நிலவர நம்பிக்கையின்மை, அவர் மேல இருக்க அதிருப்தி எல்லாமே தேர்தல்ல பேக்ஃபயர் ஆக வாய்ப்பு இருக்கு. இதனாலேயே அவர் நம்புற சமூக வாக்குகள் கூட சிதற அதிக வாய்ப்பு இருக்கிறதா பார்க்கப்படுது. இரண்டாவது சிக்கல் நிதிஷ்குமாருக்கு அடுத்து ஜனதா தளத்தோட முகம் யாருங்கிறது தான். பீகாரை பொறுத்த வரைக்கும் இளம் தலைமுறை அரசியல்வாதிகளுக்கான எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில இருக்கு. ஆனா ஜனதா தளத்தை பொறுத்த வரைக்கும் நிதிஷ்குமாருக்கு அடுத்து அந்த கட்சியோட முகம் யார் என்கிற கேள்விதான் எட்டி பார்க்குது. இந்த விஷயத்துலதான் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்க ஜனதா தளத்தை பின்னுக்கு தள்ளி அந்த கூட்டணியோட தவிர்க்க முடியாத கட்சியா நிக்குது சிரன் பாஸ்வானோட லோக் ஜன்சக்தி கட்சி. ஏற்கனவே 2019 தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்த லோக் ஜன்சக்தி கட்சி அப்போ போட்டியிட்டு ஜெயித்த 6 தொகுதிகள்ல தான் இந்த 2024 தேர்தலையும் களமிறங்கி இருக்காங்க. அதோட இளம் வேட்பாளர்களை களமிறக்கி இருக்கிறதுனால அந்த கட்சிக்கு பீகார்ல கூடுதல் வரவேற்பு இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இது ஒரே கூட்டணியில இருந்தாலும் நிதிஷ்குமாரை சைட்லைன் பண்ற முக்கிய விஷயமா இருக்கு. மூன்றாவதா nitish kumar bihar முதலமைச்சரா இருந்த காலகட்டத்துல அந்த மாநிலத்துக்கு கொண்டு வந்த திட்டங்கள் மிகவும் வரவேற்கத்தக்கது. குறிப்பா நிதிஷ்குமாரோட ஹோம் டவுனான கல்யாண் பீகார்ல பள்ளிகள், சாலை வசதிகள், தொழில்நுட்ப நிறுவனங்கள்னு எக்கச்சக்கமான டெவலப்மெண்ட்ஸை கொண்டு வந்தாரு நிதிஷ். பீகார்ல கிராமப்புறங்கள்ல மின்சார வசதி, சாலை வசதின்னு பல திட்டங்களை நிதிஷ் கொண்டு வந்ததுக்கு அவர் மேல மக்களுக்கு நன்றி உணர்வு இப்பவும் இருக்கு. ஆனா பல வருடங்கள் கடந்தும் மீண்டும் எப்பவோ செய்த விஷயங்களை மட்டும் வைத்து வாக்கு சேகரிக்கிறது இன்னும் எடுபட வாய்ப்பில்லைன்னு சொல்றாங்க அரசியல் விமர்சகர்கள். இந்த காரணங்கள் பீகாரோட மூத்த அரசியல்வாதியான நிதிஷ்குமாரோட பொலிட்டிக்கல் எக்ஸிஸ்டன்சிக்கு பெரும் சவாலா இருந்துட்டு இருக்கு.